தமிழக அரசு ஆயுஸ் மருந்தாளுநர்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் பணி நிரந்தரம் வழங்கிட வலியுறுத்தி NRHM இயக்குநரிடம் மனு அளித்த அனைத்து ஆயுஷ் ஒருங்கிணைந்த மருந்தாளுநர் சங்கத்தினர் சென்னை டிஎம்எஸ் அலுவலகத்தில் அனைத்து ஆயுஷ் ஒருங்கிணைந்த மருந்தாளர் சங்கம் சார்பில் தினக்கூலி அடிப்படையில் பணி செய்யும் ஆயுஷ் மருந்தாளுநர்களுக்கு தொகுப்பூதியத்தில் ஊதியம் குறைப்பதை எதிர்த்தும் பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தியும் NRHM இயக்குநரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சார்ந்த பணியாளர் தெரிவிக்கும் போது, எங்களுடைய முக்கிய கோரிக்கையான ஏற்கனவே வழங்கப்பட்ட வருகின்ற ஊதியம் 19,500 பெற்று வருகிறோம். இந்த ஊதியத்தினை தொகுப்பு ஊதிய அடிப்படையில் குறைத்து 15,000 ரூபாய் வழங்குவதாக அரசு தெரிவித்திருந்தது ஏற்புடையதல்ல. எனவே எங்களுக்கு வழங்கப்பட்டு வரும் ஊதியத்தில் இருந்து குறைக்கக்கூடாது என்றும், அதேவேளையில் எங்களுடைய முக்கிய கோரிக்கை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். 19,500 இருந்து ஊதியத்தை NRHM இயக்குநர் அவர்களிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். எங்களுடைய கோரிக்கை ஏற்று வருகின்ற ஜனவரி மாதம் கடைசி தேதியில் உங்களுடைய கோரிக்கையினை பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார். மேலும் அவர் தெரிவிக்கும் போது, எங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அரசும் எங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு தமிழக முதல்வர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசுக்கு வேண்டுகோள் வைத்தனர்.
ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரோம். நாங்கள் NRHM இயக்குனரை வந்து சந்திக்கிறதுக்காக வந்தோம். அவங்க வந்துட்டு எங்கள் கோரிக்கை மனுவை கொடுக்கறதுக்காக வந்தோம். நாங்கள் 19,500 எங்களுக்கு இதுக்கு முன்னாடி சேலரி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ தொகுப்பூதியமாக மாற்றி 15,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு அந்த ஊதியத்தில் உடன்பாடு கிடையாது. அது வேண்டான்னு நாங்கள் மறுப்பு கடிதம் கொடுக்கறதுக்காக வந்தோம். இப்போ வந்து அவங்க வந்து ஜனவரி மாதம் மீட்டிங் வச்சு பேசிட்டு அதுக்கான ஆய்வு நடத்திட்டு நாங்கள் வந்து உங்களுக்கு என்னன்ற விஷயத்த நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இதே ஊதியத்திலே நீங்கள் வந்து தொடர்ந்து பணி செய்யுங்க, 19,500லேயே நீங்கள் பணி செய்யுங்க. உங்களோட முடிவு தெரிஞ்ச பிறகு நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதோ இல்லை நீங்கள் 15ல் தொடர்வீங்களா இல்லை 19,000த்தில் தொடர்வீங்களான்றதை நீங்கள் அதுக்கப்புறம் முடிவு பண்ணி எங்களுக்கு வந்து கடிதம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுவாக இருந்தாலும் ஜனவரி மாதம் மீட்டிங் முடிச்சிட்ட உடனே நாங்கள் சொல்கிறோம். ஜனவரி மாதம் கடைசியில் வந்து எங்களை மீட் பண்ண சொல்லியிருக்காங்க மறுபடியும். இதுக்கப்புறம் வந்து சேலரி வந்து கன்சல்டேஷன் பேயில் நீங்கள் எப்போனாலும் மாறிக்கலாம் அப்படின்ற ஆப்ஷனும் நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். உங்களோட நலன் கருதி நாங்கள் இதை ரெடி பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. சரி, நாங்கள் இதோட போயிட்டு இதோட ஜனவரி மாதம் கடைசியாக வந்து அவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதனால எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு தான் கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதை நம்பி தான் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் வந்திருக்கோம். எங்களுடைய எங்கள் வாழ்வாதாரம் வந்து இதனால் ரொம்ப பாதிக்கப்படுது. எங்களுக்கு சம்பளம் வந்துட்டு உயர்த்தி கொடுங்களும் நாங்கள் கேட்டிருக்கோம். அது வந்து நாங்கள் கலந்தாய்வு பண்ணிட்டு எல்லாமே சொல்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது நல்ல முடிவாக தான் இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இதுக்கப்புறம் என்ன நடவடிக்கைன்னு சொல்லிட்டு ஜனவரி மாதம் தான் எங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். 284 பேருமே இப்போ வந்து வந்திருக்கோம். மொத்தம் தமிழ்நாடு முழுக்க வந்து 284 பேருமே வந்திருக்கோம். நாங்கள் NRHM இயக்குனரை வந்து நாங்கள் சந்தித்தோம்.
இன்னைக்கு வந்து அவர் எங்ககிட்ட வந்து நல்ல விதமாக தான் பேசியிருக்காங்க. முடிவும் வந்துட்டு நாங்கள் நல்ல விதமாக உங்களுக்கு ஜனவரி மாதம் எதுவாக இருந்தாலும் ஜனவரி மாதம் கடைசியில் தெரியப்படுத்துகிறோம், நீங்கள் வந்து எங்களை வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க சார். எங்களுக்கு திருப்திகரமாக தான் இருக்குது.
மேலும் இந்த நிகழ்வில் சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் சங்கத்தின் நிர்வாகிகள் உட்பட மாநிலம் முழுவதிலும் இருந்து 300க்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.